நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் முட்டை பொடி மாசுலாம் சாப்பிட்ருப்போம். நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு முட்டை பொடி மாசு வச்சு அதோட பிரெட்டோட வச்சு திங்கும் போது டேஸ்ட்டே வேற லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான கடாயுமே எடுத்து வச்சு அதுக்கு தேவையான கொத்தமல்லி, புதினா, தக்காளி, வெங்காயம்னு பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்காங்க. அதையுமே போட்டுக்கிட்டு லைட்டாக உப்புமே போட்டு நல்லாவே கிண்டுறாங்க மக்களே. நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லாவே கிண்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, பொடி மாசுக்கு தேவையான மசாலா சேர்க்குறாங்க மக்களே. இது என்ன மசாலா பார்த்தீங்கன்னா, தனியாத்தூளுமே எடுத்து போட்டுக்கிறாங்க. நல்லா ரெட் கலரில் இருக்க சில்லி பவுடர் எடுத்து போட்டு அதுவுமே நல்லாவே கிண்டுறாங்க மக்களே. ஃபைனல் டச்சா என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, மேலே லைட்டாகவே கொத்தமல்லியுமே தூவி ஒரு 4-5 முட்டையுமே உடச்சி ஊத்துறா மக்களே. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக இருந்துச்சுன்னா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, முட்டை நல்லாவே அடி பிடிக்காத அளவுக்கு நல்லாவே கிண்டுறா மக்களே. நல்லா பொடிசு பொடிசாக வர்றதுலையும் நல்லாவே கிண்டுறாங்க. கிண்டி முடிச்சதுக்கப்புறம் அவ வச்சிருக்க சிக்கன் கிரேவி நல்லா எண்ணெய் மிதக்க மிதக்க இருக்கு மக்களே. அதையுமே எடுத்து ஊற்றி ஃப்ளேவருக்காக நல்லாவே கிண்டுறாங்க. மேலே கொத்தமல்லியெல்லாம் ஃப்ளேவருக்கு நல்லா தூவி விட்டு அதையுமே நல்லா கிண்டி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ஒரு பிளேட்லையுமே எடுத்து கொட்டி அதுக்கு மேலே பிரெட்டையுமே வச்சு கையில் கொடுத்தா மக்களே. அந்த பிரெட்டில் அந்த முட்டை சாப்பிடும் போது அப்படியே அவ கொடுத்த பிரெட் அந்த வெங்காயம் முட்டையெல்லாம் வச்சு சாப்பிடும் போது சும்மா டேஸ்ட் சூப்பராகவே இருந்துச்சு மக்களே. ஆனால் இதோட ப்ரைஸை கிட்டே நீங்களே சாக்கிடுவே 50 ருபீஸ் செல் பண்ணியிருக்கா. 50 ருபீஸ் ஒருத்தன் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு மட்டும் கொடுங்க. நான் 100K அடிக்க கொஞ்சோண்டு சப்ஸ்கிரைப் தான் தேவைது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஃபேமிலி நான் ஹாப்பியாக இருப்பேன். அடுத்த வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys, bye.